Hello everyone, இன்றைக்கு வந்து day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. கனடாவில் இப்போ குளிரெல்லாம் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணிட்டுது. அதுவும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான வார்மான டேயாக இருக்க போகுது. இப்படியான ஒரு டேயில் வந்து வெளியில் போகத்தான் ஆசையாக இருக்கும். எங்களுக்கும் கொஞ்சம் வெளியில் ஒர்க்குகள் இருந்தபடியாக மார்னிங்கே வெளியில் வெளிக்கிட்டு இருக்கிறோம். இந்த vlogல வந்து இன்றைக்கு நான் செய்கிற shopping, cooking, அவுட்டோர் ஒர்க்குண்டு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த முறை எனக்கு 2 பிளான்டர்ஸ் வாங்க வேண்டியிருக்கு போச்சில் வைக்கிறதுக்கு. அதால் ஃபர்ஸ்ட்டாக கார்டன் சென்டருக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து நல்ல பெரிய உயரமான பிளான்டர்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். பட் எல்லாமே ஹெவியாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் மண் எல்லாம் போட்ட பிறகு மூவ் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியான மாதிரி தான் பார்க்குறேன். இங்கே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறபடியாக வேறு இடத்துல தான் பார்க்க போகிறேன். இங்கே black colour, beige, grey, white கலர்ஸ்ல எல்லாம் நல்ல பெரிய உயரமான பிளான்டர்ஸ் வச்சிருக்கணும். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொரு சைஸுக்கு தக்கிற மாதிரி $200, $300 அப்படி இருக்குது. இந்த நிறைய வேர்க்கள் இருக்கிறபடியாக தனியாக பொட்சுகளை மட்டும் பார்த்துட்டு குயிக்காக வெளியில் வந்தாச்சு. உள்ளுக்கு போனால் நிறைய டைம் எடுக்கும் பார்த்துட்டு எல்லாம் வர்றதுக்கு. இன்னும் ஒரு 2 வீக்ஸால் வந்து தான் ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். நாங்கள் இப்போ வந்த கார்டன் சென்டருக்கு பக்கத்தில் தான் ஸ்ரீலங்கன் க்ரோசரி ஸ்டோர் இருக்குது. இன்றைக்கு குக் பண்ணுறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கிட்டு போவோம்ன்னுட்டு அங்கே போய் கொண்டிருக்கிறோம். கனடாவில் ஊரில் கிடைக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ பனங்கிழங்குகள் எல்லாம் வர துவங்கியிருக்கு. இங்கே ஸ்ப்ரிங் டைமில் வர மேங்கோ பாக்ஸ்கள் எல்லாம் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து $24 அப்படி வரும். சம்மர் டைமில் வர்றது கொஞ்சம் ப்ரைஸ் குறைஞ்சிடும். ஆனால் ஸ்ப்ரிங் டைமில் வர்றது தான் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும்.
இங்கே ஒரு கோகனட்டின் ப்ரைஸ் வந்து 299. இப்போ கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கணும் 279க்கு. இந்த ஐயில் ஸ்ரீலங்காவில் இருந்து வர எல்லா விதமான அச்சாறு, ஊறுகாய், ஜாம் எல்லாமே வச்சிருக்கணும். நான் வந்து மோஸ்ட்லி குக் பண்ணுறாண்டு தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் அதில் வாங்குறது. சில நேரங்களில் நல்ல மீன்கள் நிறையவே இருந்ததுண்டா ஒரு கிழமைக்குள்ளே வாங்கி கொண்டு போய் குக் பண்ணுற மாதிரி ஃப்ரீசருக்கு கொண்டு போய் வைக்கிறது. இன்றைய வந்து ஃபிஷ் வாங்கியிருந்தேன் நான். அதோட நல்ல கணவாய் எல்லாம் வந்துருந்துச்சு. அதால் இன்றைய குக் பண்ணுறதுக்காக கணவாய் வாங்கியிருக்கிறேன். இறாலும் வந்து நல்ல பெரிய இறால் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்தேன்னு சொல்லிச்சுனோம். அதால் இறால்லையும் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். இப்போ நாங்கள் கோஸ்ட்கோக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் குயிக்காகவே shopping எல்லாம் செய்துட்டு வீட்டை போயும் குக் பண்ணி பேக்யார்ட்லேயும் கொஞ்சம் வேர்க்கள் இருக்கிறபடியாக உள்ளுக்கு ஒன்றும் பெருசாக வீடியோ எடுக்கையில். நிறைய அவுட்டோர் ஃபர்னிச்சர், லைட் ஸ்பாட்ஸ்கள் உள்ளுக்கு வந்திருக்குது. கார்டன் சென்டரும் இங்கே ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ வந்து கார்டன் சென்டரையும் ஒருக்கா குயிக்காக பார்த்துட்டு போவோம்னுட்டு தான் வந்திருக்கிறேன். ஃப்ளவர் பொட்ஸுகள் எல்லாம் இப்போவே கொண்டு போய் வெளியில் வைக்கிற அளவுக்கு குளிர் இன்னும் பெருசாக குறையலை. நைட் டைம்ல எல்லாம் கொஞ்சம் குளிராக இருக்கும். இப்போவே கொண்டு போய் வெளியில் வச்சோம்னா எல்லாம் குளிருக்கு காஞ்சிடும். எல்லாரும் வந்து பார்த்து கொண்டு போயினோம். ஆனால் ஒருத்தருமே பெருசாக இன்னும் வாங்க துவங்கையில்.
அடுத்ததாக குயிக்காக ஹோம் சென்ஸுக்கு பார்த்துட்டு போவோம்னு வந்திருக்கிறேன். இங்கேயும் வந்து நிறைய new arrivals, outdoor furniture, planters எல்லாமே வந்திருக்குது. இப்போ தான் குளிர் கொஞ்சம் குறைஞ்சி ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதுக்கிடையிலேயே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அவுட்டோர் ஸ்டஃப்ஸ் எல்லாம் வந்திருக்குது. Statues, bird feeder, LED lights, candle, candle holder and எல்லாத்துலேயுமே நிறைய செலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. இங்கே நிறைய பிளான்டர்ஸ் எல்லாம் வந்திருக்குது. பிளாஸ்டிக், செரமிக்ல எல்லாம் ஓவர் சைஸில் வச்சிருக்கணும். நல்ல ஹெவியானதும் இருக்குது. அதே நேரம் லைட்டாக ஈஸியாக தூக்கி வைக்கிற மாதிரி பிளான்டர்ஸும் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பெருசு லைட்டான வெயிட் உள்ள பிளான்டர்ஸ் இங்கேருந்து தான் ரெண்டு வாங்கியிருக்கிறேன். அதில் என்ன நடுறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏர்லியாகவே வந்தபடியாக ஸ்ப்ரிங் துவங்கின உடனே நல்ல செலெக்ஷனில் எல்லாம் இருக்குது. இன்றைய வந்து கொஞ்சம் குயிக்காக shopping செய்துட்டு போனாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு வாங்கியிருக்கிறேன்.
இது வந்து சைனீஸ் ஓக்ரா. ஒரு 2 டேஸ் முதல் வாங்கினா இன்னும் குக் பண்ணல. இன்றைக்கு தான் குக் பண்ண போகிறேன்.
shopping எல்லாம் செய்து முடிஞ்சு வீட்டை வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணவே நல்ல லேட் ஆயிட்டுது. நாங்கள் வரைக்கியே ஷார்ட் ஈட்ஸ் காஃபி எல்லாம் வாங்கி சாப்பிட்டு குடிச்சிட்டு வந்தபடியாக பெருசாக பசிக்கல. கொஞ்சம் ரிலாக்ஸாக இன்றைய குக் பண்ணிவிட்டு லேட்டாக தான் இன்றைய லஞ்ச் சாப்பிட போகிறோம். பீர்க்கங்காய் எல்லாம் தமிழ் கடையில் வந்து நான் காண்றது பெருசாக குறைவு. வால்மார்ட்டில் வந்து இப்படி வெட்டி வடிவாக பேக் பண்ணி வச்சிருப்பினோம். அங்கே இருந்து தான் வாங்கி கொண்டு வரேன் நான். இதை வந்து நான் இப்போ குக் பண்ணுற மாதிரி குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சரியாக கத்தரிக்காய் பால் கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எனக்கு வந்து கூட கத்தரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜிக். அதால் நான் இடைக்கிட இப்படி பீர்க்கங்காய் தான் வாங்கி சமைச்சு சாப்பிட்றேன் நான். இதில் இருந்து நிறைய தண்ணி வெளியில் வரும். அதால் லோ ஹீட்டில் மூடி அவிய விட்டாலே அதில் இருந்து வர தண்ணியை அவிகிறது கணக்காக இருக்கும். இதில் நான் green chilli, salt, curry leaf, onion, வெந்தயம் எல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி அவிய விட போகிறேன்.
ஓக்ரா அவிகிற டைமில் வந்து கணவாய் குக் பண்ணுறதுக்கு தேவையான அனியன்ஸ், டொமேட்டோஸ் எல்லாம் வெட்டி வைக்க போகிறேன். இதில் தண்ணி கொஞ்சமுமே விடாமல் லோ ஹீட்டில் விட்டு அவிய விட்டுருந்தேன் நான். அதில் இருந்து வந்த தண்ணியிலேயே தான் அவிஞ்சு வந்திருக்குது. நல்லா அவிஞ்சு தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தின பிறகு வடிவாக மேஷ் பண்ணி போட்டு தேவையான அளவுக்கு பால் விட்டு இறக்கியிருக்கிறேன். அடுத்ததாக கணவாயை வெட்டி மேரினேட் பண்ணி வைக்க போகிறேன். இங்கே வாங்குகிற கணவாயில் வந்து சரியான மொத்தமாக இருக்கும். குக் பண்ணவும் டைம் எடுக்கும். மேரினேட் பண்ணி வச்சுட்டு குக் பண்ணினா கொஞ்சம் குயிக்காகவே குக் பண்ணப்பட்டுரும். இதில் நான் தேவையான அளவு சால்ட்டும் ஒரு லைம் ஜூஸும் சேர்த்து ஒரு 15 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுட்டு குக் பண்ண போகிறேன். இப்படி செய்துட்டு குக் பண்ணிக்க கனவை வந்து குயிக்காகவும் அவிஞ்சிடும், அதோட நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்ததாக மரவள்ளி கிழங்கு குக் பண்ண போகிறேன். இன்றைக்கு கனவாய் குக் பண்ணுறபடியாக அதோட சேர்த்து மரவள்ளி கிழங்கு சாப்பிட நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா சின்னனா வெட்டி அதுக்குள்ளே onion, green chillies, curry leaves, salt, வெந்தயம், மஞ்சள் பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா அவிஞ்சா பிறகு கொஞ்சமாக பழப்புளி விட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு பால் விட்டு இறக்கியிருக்கிறேன். அடுத்ததாக கணவாய்க்கு வந்து வெங்காயம் நல்லா சின்ன சின்னனாக வெட்டி கொஞ்சம் வதங்கின பிறகு கருவா, கராம்பு கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். அதோட தக்காளி பழம் வந்து கொஞ்சம் சின்னனாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தக்காளி பழம் வந்து வெங்காயத்தோட நல்லா சேர்ந்து வரைக்க ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்குறேன். எங்கண்ட விட்ட வின்டர் டைமில் வந்து ஆட்டிறைச்சி, கணவாய், இறால், நண்டு ஒன்றுமே சமைக்க மாட்டோம். கொஞ்சம் வெதர் வந்து நல்லா வரைக்க சம்மர் டைமில் தான் கூட சமைக்கிறது. ஆட்டிறைச்சி எல்லாம் வீட்டில் எதுவும் பார்ட்டி நடந்தால் தான் வின்டர் டைமில் சமைக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் வெதர் நல்லா வந்ததுன்னொடனே கணவாய் கன நாளை அப்புறம் ஆசையாக இருந்தது. அதால் ஃபர்ஸ்ட்டாக கணவாய் தான் வாங்கி சமைக்கிறேன்.
இன்றைக்கு குக் பண்ணி முடியவே 4 o'clock மேலே ஆயிட்டுது. இப்போ சமைச்சு முடிஞ்சோடனே இந்த கறியல்ன்ற வாசமெல்லாம் சேர்ந்து நல்லா பசிக்க துவங்கிட்டுது. ஒரே ஐடியா டின்னருக்கு சேர்த்து தான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு இன்றைக்கு நல்ல வெதராக இருக்கிறபடியாக பேக்யார்டில் வந்து கொஞ்சம் ஒர்க்குகள் இருக்குது, அதெல்லாம் செய்து முடிக்கணும். அதால் அடுத்ததாக போய் பேக்யார்டில் தான் கொஞ்சம் ஒர்க் பண்ண போகிறேன். இது வந்து கிரேப் வைன். லாஸ்ட் இயர் வந்து கொஞ்ச நாள்லேயே நிறைய இடத்துல எல்லாம் படர துவங்கிட்டுது. இந்த சைட்டில் வந்து நான் கொஞ்சம் வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே இதை ட்ரிம் பண்ணி விட போகிறேன். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து லீவ்ஸ்கள் வர துவங்கிச்சுதாண்டா வெட்டுறதுக்கும் கொஞ்சம் கவலையாக இருக்கும். அதால் இன்றைக்கு ஃபஸ்ட்டாக வந்து இதைத்தான் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்குறேன். கொஞ்சம் குளிர் குறைஞ்சோடனே எல்லா மரங்களும் லைட்டாக எட்டி பார்க்க துவங்கிட்டுனா இந்த டைமில் தான் இவைக்கு நல்ல கம்போஸ்ட் கொடுக்கணும். நான் வந்து ட்ரிபிள் மிக்ஸும் கவ் மேனுவரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணிக்க எல்லாருக்கும் போட்டு விடுவேன். அப்போ தான் நல்லா சம்மர் ஃபுல்லாகவே நல்லா ஹெல்த்தியாக பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்பினேன். இந்த சைடில் இருக்கிற பொட்ஸுகள் எல்லாமே லாஸ்ட் இயர் குளிர் ஸ்டார்ட் பண்ண முதலே புதுசாக மண்ணுகள் எல்லாம் சேஞ்ச் பண்ணி இந்த முறை வெஜிடபிள்ஸ் நடுறதுக்கு தக்கின மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். சில பொட்ஸுகள் வந்து குளிர் ஸ்டார்ட் பண்ணோடனே அப்படியே விட்டாச்சு. அதில் தான் இன்றைக்கு கொஞ்சம் வந்து வடிவ எல்லாம் இந்த பழைய மண்ணுகள் எல்லாம் எடுத்துட்டு புதுசாக வந்து இந்த பொட்டிங் மிக்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த முறை வெஜிடபிள்ஸ் நடுறதுக்கு தக்கின மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வைக்க போகிறேன். இடைக்கிடையில தான் ஸ்ப்ரிங் டைமில் இப்படி வெளியில் ஒர்க் பண்ணுற மாதிரி வெதர் வரும். அப்படியான நேரங்களில் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செய்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தொடர்ந்து 2 இயர்ஸாக ஒரு பொட்டில் வெஜிடபிள்ஸோ இல்லாட்டி ஃப்ளவர்ஸோ க்ரோ பண்ணியிருந்தோம்டா அந்த பொட்டில் உள்ள மண்ணை முழுக்க மாற்றணும். அந்த மண்ணில் வந்து பெருசாக நியூட்ரிஷன்ஸ் ஒன்றும் இருக்காது. நான் வந்து இந்த பொட் வந்து லாஸ்ட் இயர் தான் புதுசாக மண்ணெல்லாம் போட்டு மேக் பண்ணியிருந்தேன் நான். அதால் இந்த முறை வந்து அரைவாசிக்கு மட்டும் அந்த மண்ணை எடுத்துட்டு மேலே இருக்கிற அரைவாசிக்கு மட்டும் பொட்டிங் சாயிலும் கொம்போஸ்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முறை வெஜிடபிள்ஸ் பிளான் பண்ண போகிறேன். இந்த விண்டோ பாக்ஸ் வந்து டாலர் ஸ்டோரில் வாங்கியிருந்தேன் நான். ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி பின்னுக்கு 4 ஹோல் போட்டு தர சொல்லியிருந்தேன் நான். $4 $5 அப்படி தான் வந்தது. இந்த விண்டோ பாக்ஸில் தான் இந்த முறை வந்து லெட்டஸ், லீஃபி க்ரீன்ஸ் கொஞ்சம் க்ரோ பண்ண போகிறேன்.
இதில் வந்து நான் முதலாவது பொட்டில் இருந்து எடுத்த சாயிலை தான் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே பொட்டிங் சாயிலும் கொம்போஸ்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இது வந்து நான் லாஸ்ட் இயர் வீட்டில் இருந்து எடுத்து வச்ச லெட்டஸ் சீட்ஸ், ஸ்டோரில் இருந்து அருகுலா சீட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன். இது ரெண்டையும் தான் இதில் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இந்த முறை மகள் வந்து அவருக்கு கொஞ்சம் கூட லீஃபி க்ரீன்ஸ் எல்லாம் வீட்டிலேயே க்ரோ பண்ணி தர சொன்னவ. கடையில் நாங்கள் வாங்குகிற சலாட் மிக்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் கெமிக்கல்ஸ்கள் எல்லாம் ஆட் பண்ணித்தான் பழுதா போகாமல் இருக்கிறதுக்காக வச்சிருப்பினோம். நாங்கள் கொஞ்ச நாள் வீட்டில் வந்து இதுகளெல்லாம் க்ரோ பண்ணி சாப்பிட்டாலே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சீட்ஸ்களுக்கு வந்து ஆக டீப்பாக ஹோல் போட தேவையில்லை. ஒரு 1 இன்ச் அளவுக்கு ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே இதுகளை போட்டுட்டு மூடி விட்டாலே நல்லா ஈஸியாக வளர்ந்து வந்துடும். அடுத்ததாக வந்து டெட்டாக போன இந்த கிராஸுகள் எல்லாம் ரேக் பண்ணி எடுத்தால் தான் அந்த ஸ்பேஸில் வந்து நியூ கிராஸ் எல்லாம் முளைக்கும். இந்த முறை நான் போட்ட ஸ்னோ விளாக்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பேக்யார்டில் வந்து எவ்வளவுக்கு ஸ்னோ குவிஞ்சிருந்தேன்டு. அதால் இவ்வளோ நாளுமே அந்த ஸ்னோக்கள் எல்லாம் இருந்து ஊறி இந்த இடம் எல்லாமே டேமேஜ் ஆகிட்டுது. இப்போ ஸ்ப்ரிங் டைமில் வந்து இதில் எல்லாம் ரேக் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து புதுசாக கிராஸ் சீட்ஸ் போட்டோம்டா கொஞ்ச நாள்லேயே எல்லாம் புதுசாக முளைச்சி வந்துடும். அதோட நிறைய நாள் இந்த ஸ்னோ எல்லாம் இந்த ட்ரீஸுக்கு மேலே எல்லாம் விழுந்திருந்தபடியாக அந்த பிரான்ச்சஸும் வந்து உடைஞ்சிட்டுது. நல்ல ஷேப்பாக எல்லாம் வளர்ந்துருந்தது. இப்போ வந்து உடைஞ்சபடியாக அதை இனி எல்லாம் கட் பண்ணி விட்டு திருப்பி அந்த ஷேப்புக்கெல்லாம் வெட்டி எடுக்கணும். இது வந்து நான் லாஸ்ட் இயர் வீட்டை வச்ச பைத்தங்காய் மரத்தில் இருந்து எடுத்த விதை. இந்த முறை வந்து வீட்டில் போட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். யூஸ்வலி கார்டன் சென்டரில் இருந்து தான் பைத்தங்காய் மரம் வாங்குறேன் நான். இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு ஹோல் போட்டுட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு மூடி விட்டால் இதே மாதிரி டெம்பரேச்சர் இருந்ததுண்டா நல்ல ஈஸியாகவே முளைச்சி வந்துடும். இதில் 2 டைப் ஸ்பினச் சீட்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த சீட்ஸை தான் இதுக்குள்ளே போட போகிறேன். இந்த ஸ்பினச் வந்து சலாட் மாரி செய்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதுண்ட வேர் வந்து ஆக டீப்பாக வளராது. லீவ்ஸ் எல்லாம் மேலேயே நிறைய சடைச்சு வளரும். முளைக்கீரை எல்லாம் வந்து கொஞ்சம் டீப்பான பொட்சுக்க போட்டால் தான் நல்லா வளரும். அது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் அந்த சீட்ஸ்கள் எல்லாம் போடணும். இப்போ கொஞ்சம் குளிர் கூடவே இருக்கிறபடியாக இந்த ஸ்பினச் எல்லாம் வந்து கொஞ்சம் குளிராக இருக்கைக்கே நல்லா வளரும்.
இது வந்து சின்ன வெங்காயம். கொஞ்சம் குளிரான வெதர்லேயே இதையும் நடலாம். ஸ்ரீலங்கன் க்ரோசரி ஸ்டோர் எல்லா இடமுமே இது வாங்கலாம். சிலதில் வந்து அங்கேயே வேர் வந்திருக்கும். அப்படி இல்லாட்டியுமே வந்து அங்கே இருக்கிற பேக்கில் தேவையானதை எடுத்து இப்படி கட்டி போட்டு ஒரு கூலான பிளேஸில் வந்து 2-3 நாள் போட்டாலே நிறைய வேர் வந்துடும். அது பிறகு நடலாம். இதில் இருக்கிற இந்த சின்ன இடத்துல ஒவ்வொரு முறையும் வந்து வெங்காயம் ஊண்டி விடுறேன் நான். ஃபோலுக்கு வந்து இந்த இடத்துல நிறைய வெஜிடபிள் பீல்ஸ், லீவ்ஸ்கள் எல்லாத்தையுமே போட்டு புதைச்சி விட்டுருந்தேன் நான். அது எல்லாமே இப்போ மண்ணோட சேர்ந்து நல்லா உக்கி வந்துட்டுது. 8 o'clock பிறகு தான் கொஞ்சம் டார்க்காக வரபடியாக நிறைய ஒர்க்கள் வந்து இன்றைக்கு முடிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் மார்னிங்கை விட இப்போ கொஞ்சம் குளிர் கூடி இருக்குது. இன்றைக்கு நான் போட்ட சீட்ஸுகள், அனியன் எல்லாம் எப்படி வந்திருக்குன்றது எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் நிறைய ஒர்க்கள் எல்லாம் முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.